Welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா ஓலையூரில் நிற்கிறோம். அதாவது KK நகருக்கு அடுத்து உள்ள ஓலையூரில் நிற்கிறோம். இந்த ஓலையூரில் வந்து 1000 சதுரடி இடத்துல ஒரு 12 சதுரத்தில் கட்டப்பட்ட ஒரு அழகான பிராண்ட் நியூ பில்டிங் பார்க்கறதுக்கு வந்திருக்கோம். குடியிருப்புகள் மத்தியில் இருக்கு. மெயின் ரோட்ல இருந்து, அதாவது ஓலையூர் பஸ் ஸ்டாப்ல இருந்து ஒரு 100 மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இந்த வீடு அமைஞ்சிருக்கு. எனக்கு பின்னாடி உள்ள வீடு தான் இது. இது வடக்கு பார்த்த மாதிரி இருக்கும். 1000 சதுரடி இடத்துல 12 சதுரத்தில் கட்டப்பட்ட ஒரு அழகான வீடு. இப்போ வாங்க நம்ம அந்த ஏரியா அட்மாஸ்பியரும் அந்த வீட்டுடைய ஃப்ரண்ட் எலிவேஷனே பார்க்கலாம். நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். இப்போ நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுடைய திருச்சி ப்ராப்பர்ட்டி மூலமாக இலவசமாக விளம்பரம் செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துக்கு நம்மளே எப்போ வேணாலும் கனெக்ட் பண்ணலாம். இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே என்ட்ரு ஆக போகிறோம். வீடு வந்து வடக்கு பார்த்த மாதிரி இருக்குது. இப்போ கார் பார்க்கிங் ஃபெசிலிட்டி இருக்குது. இது டிடிசிபி அப்ரூவல் வாங்கி கட்டியிருக்காங்க. லோனுக்கெல்லாம் எலிஜிபிள். இப்போ நம்ம உள்ளே போக போகிறோம். உள்ளே நுழைஞ்ச உடனே ஒரு கார் பார்க்கிங் வித்து உள்ள நுழைஞ்சோடனே ஒரு கார்டன் செட்டப் இங்கே தனியாக இருக்குது. இங்கே கார்டன் போட்டுக்கலாம். டேப் தனியாக இங்கே அடிஷ்னலாக ஒரு டேப் இருக்குது. இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போக போகிறோம். உள்ள நுழைஞ்சோடனே ஒரு செக்யூரிட்டி கேட் இருக்குது. இது ஒரிஜினல் டீ கூட தேக்கில் போட்டிருக்காங்க. ராஜனால. நம்ம உள்ளே போக போகிறோம். ரொம்ப மைல்டான கலரு, ரொம்ப அழகாக இருக்குது. இது மொத்தம் 3 பெட்ரூம் இருக்குது இதில். இது ஒரு பெரிய ஹால். படி வீட்டுக்குள்ளேயே வச்சு கட்டியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இங்கே ஃபால் சீலிங்லாம் போட்டு ரொம்ப அழகாக வச்சுருக்காங்க. ஃபால் சீலிங் போட்டிருக்காங்க. இங்கே லைட் செட்டப் மட்டும் பண்ணணும். லைட்டிங் போட்டால் ரொம்ப அழகாக இருக்கும். இது கிச்சன் ஏரியா. இது ஃபுல்லாக கிரைனைட்ஸ் போட்டிருக்காங்க. க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ நம்ம பெட்ரூம் பார்க்க போகிறோம். நல்ல பெட்ரூம், நல்ல மாஸ்டர் பெட்ரூம், நல்லா அழகாக இருக்குது, பெருசாக இருக்குது. இது வந்து அட்டாச் பாத்து. இங்கே வந்து வெஸ்டர்ன் டாய்லெட் போட்டிருக்காங்க. ரொம்ப லோ பட்ஜெட். இந்த பட்ஜெட்டில் நமக்கு இந்த ஏரியாவில் கிடைக்கிறது கஷ்டம். காமன் பாத்ரூம் ஒன்று அடிஷ்னலாக இருக்குது. வீட்டுக்குள்ளேயே இருக்குது படி. ஸ்டேர்கேஜ் அழகாக உள்ளே வச்சிருக்காங்க. இந்த ஏரியா வந்து வாஷிங் மிஷின் ப்ரொவிஷனுக்காக இந்த இடம் இங்கே வச்சிருக்காங்க. இங்கே ஒரு வாஷ் பேஷன் இருக்குது. இது காமன் இண்டியன் போட்டிருக்காங்க. மெட்டீரியல் நல்ல குவாலிட்டியான மெட்டீரியல் போட்டிருக்காங்க. நல்ல வென்டிலேஷன் இருக்குது வீட்டுக்குள்ளே ஃபுல்லாக. பகலில் வந்து இல்லை கரண்ட்டு தேவையில்லை. மாடி நம்ம போக போகிறோம். மாடியில் 2 பெட்ரூம் இருக்குது. இது ஹை ரூஃபிங் சிஸ்டம். அது நல்லா ஹைட்டாக இருக்கும். நல்ல வென்டிலேஷன் இருக்குது. இது ஒரு பெட்ரூமு. காமன் டாய்லெட்டு மாடியில் இருக்குது. பெட்ரூமு நல்ல பெட்ரூம் வந்து நல்ல ஸ்பேசஸாக இருக்கும். இது வெஸ்டர்ன் போட்டிருக்காங்க.
ஃபுல்லாக கபோர்டு ஒர்க் வேணால் பண்ணிக்கலாம் நம்ம. ஃபுல்லாக எல்லா ரூமுக்குமே வென்டிலேஷனுக்கு இந்த மாதிரி பெரிய பெரிய ஜன்னல் வச்சுருக்காங்க. இது ஒரு பெட்ரூமு. இதை நம்ம ஸ்டே ரூமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இது பால்கனியாகவும் இதை யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம. ஸோ இது செகண்ட் ஃப்ளோர் போகிறதுக்கு இது மேலே டேங்க்லாம் இருக்குது. இப்போ நம்ம செகண்ட் ஃப்ளோர் வந்துட்டோம். இது மொட்டை மாடி. மெயின் ரோட்லேருந்து ஒரு 100 மீட்டர் தான் இருக்கும். தட்டோடெலாம் போட்டாங்க. இதை ஒரு ரூமை நம்ம வந்து கன்சிடர் பண்ணிக்கலாம். மொத்தம் 3 ரூம் இருக்குது. ஸோ கம்மியான பட்ஜெட்டு. இந்த வழியாக பின்னாடி நம்ம இந்த இடத்தையும் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். இது ஃப்ரண்ட்டில் உள்ள பால்கனி இது. ஸோ குடியிருப்பு மத்தியில் இருக்குது. வடக்கு பாதம் மாதிரி இருக்குது. 12 சதுரம் வீடு, 1000 சதுரடி இடம். பஸ் ஸ்டாப்லேருந்து கரெக்டாக ஒரு 100 மீட்டர் தூரத்தில் இருக்குது. ஸோ விருப்பம் இருந்துச்சுன்னா எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், கம்மியான விலை வாங்கிடலாம். இந்த வீட்டோடைய விலை பார்த்தீங்கன்னா வெறும் 55 லட்சம் தான் சொல்கிறாங்க. ஸோ இந்த பட்ஜெட்டில் கேட்க நேரம் இந்த பட்ஜெட்டில் நமக்கு இந்த ஏரியாவில் அமையிறது கஷ்டம். விருப்பம் இருந்துச்சுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள், கம்மியான விலையில் வாங்கிடலாம். Thanks for வாட்சிங் Trichy property.